mgr தயாரித்து இயக்கிய படங்கள்ல எது சூப்பர் ஹிட்னு தெரியுமா? அவர் சொன்னதை நிறைவேற்றினாரா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மக்கள் திலகம், புரட்சி தலைவர் என்றால் அது எம்ஜிஆர் தான். இவர் நடித்த படங்கள்ல பெரும்பாலானவை வெற்றி தான். இவருக்கு சினிமாவில் தெரியாத விஷயங்களே இல்லை. அதனால தான் எம்ஜிஆரோட படங்கள்ல பாடல்களும் சரி, ஃபைட்டும் சரி, காமெடி, சென்டிமெண்ட், லொகேஷன் என எதை எடுத்தாலும் சூப்பர் ஹிட்டாக தான் இருக்கும். குறிப்பா இசையமைப்பாளர் முன்னாடி உட்கார்ந்துட்டு தனக்கு எது போன்ற பாடல்கள் வேண்டும் என்று கோரிக்கை வைத்து அதை பெற்றுக்கொண்டு தான் வருவாராம் எம்ஜிஆர் அவர்கள். அதனால தான் அவரது படங்கள்ல பாடல்கள் ஹிட் ஆயிருக்கு. நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன் ஆகிய படங்களை தயாரித்து நடித்தவர் தான் எம்ஜிஆர். இந்த மூன்று படங்களையும் அவர் தயாரித்தாலும் மிக அதிகமான நாட்கள் ஓடிய படம், வசூல் பெற்ற படம் அப்படின்னா அது உலகம் சுற்றும் வாலிபன் தான். 1958 எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய படம் தான் Nadodi Mannan. PS Veerappa, Nambiar, Bhanumathi, M N Rajam, Sarojadevi உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. எஸ் எம் நாயுடு இசையமைச்சிருக்காரு. இந்த படம் வெளியாகும் முன் ஓடினால் நான் மன்னன், இல்லையேல் நாடோடி அப்படின்னு சொன்னாராம் எம்ஜிஆர். அவர் சொன்னது போலவே படம் வெற்றிகரமாக பட்டி தொட்டி எங்கும் ஓடி சாதனை படைச்சது. எம்ஜிஆர் சொன்னது போலவே முதல்வராகவும் ஆனாரு. இந்த படத்துல தான் தூங்காதே தம்பி தூங்காதே, உழைப்பதில்லா, சும்மா கிடந்த ஆகிய சூப்பர் ஹிட் படங்கள் உள்ளன. 1969 எம்ஜிஆர் தயாரித்து நடித்த படம் தான் அடிமை பெண். கே சங்கர் இயக்கியிருக்காரு. எம்ஜிஆருக்கு ஜோடி ஜெயலலிதா. படம் சூப்பர் டூப்பர் ஹிட். 1973 எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய நடித்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆர், மஞ்சுளா, லதா, நம்பியார், அசோகன், மனோகர் உள்ளிட்ட பலர் பேர் நடிச்சிருக்காங்க. எம்எஸ்வி இசையில பாடல்கள் சூப்பர் ஹிட்டு, படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் கூட யாரு ஜோடியா நடிச்சா பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம்.